நாட்டார் வழக்காற்றின் நாயகன், அரியநாச்சி, குருதியாட்டம் போன்ற நாவல்கள் மூலம் சிறந்த எழுத்து ஆளுமை கொண்ட பெருந்திரையில் மிரட்டி வரும் வில்லன், கதாநாயகனுக்கு இணையாக தமிழ் சினிமாவை ஆக்கிரமித்துக் கொண்ட ஒரு நடிகர், எழுத்தாளர், பேச்சாளர் என பன்முக திறமை கொண்ட நடிப்புலக அரிமா. களத்துல ஆயிரம் பேர் வந்து நின்னாலும் அங்க தாட்டியமான ஒருத்தருக்கு தான் அந்த களமே கட்டுப்படும். ஆம், எங்கள் களத்தில் வென்றானின் பெருந்தகையே மரியாதைக்குரிய ஐயா velaramamoorthy அவர்களே, வருக, வாழ்த்துரை தருக.
அம்மா புதுக்கோட்டை சமஸ்தானம் ராணி சாருபாலா தொண்டைமான் அவர்களை வணங்கி, மனதுக்கு நிறைவான இந்த சபை நிறைய அமர்ந்திருக்கும் அத்தனை பேரையும் வணங்கி, இது வந்து ஒரு குறும்பட வெளியீட்டு விழாவா, ஒரு குறும்பட வெளியீட்டு விழாவா அல்லது வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஹீரோவோட பட படத்தோட வெற்றி விழாவான்னு தெரியல. நுழைஞ்சா இப்படி ஏங்க இருபத்தி எட்டு நிமிஷம் படங்க, இருபத்தி எட்டு நிமிஷம் படம். சினிமால எத்தனையோ வகை இருக்கு. ஷார்ட் பிலிம் இருக்கு, குறும்படம் இருக்கு, டாக்குமெண்ட்ரி இருக்கு, முழுநீள படம் இருக்கு, ஒன்னே முக்கால் மணி நேர படம், ரெண்டரை மணி நேர படம், மூணு மணி நேர படம், இப்படிலாம் படங்கள் இருக்கு. இது குறும்படம், இருபத்தெட்டு நிமிஷ படம்ங்க. இந்த படம் வெளியீட்டு விழாவை பெரிய பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய பெரிய ஹீரோஸ் இருக்காங்க இல்லையா, அஜித், விஜய், ரஜினி, கமல், இப்படி இருக்கிற எல்லா பேரு மிகப்பெரிய ஹீரோக்களுடைய படம் வெற்றி விழா அப்படி நடந்துச்சு. அவ்வளவு உணர்ச்சி பெருக்கோட ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதை அதாவது விக்கி வந்து விக்கிய நினைக்க நினைக்க எனக்கு ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா பெரிய பெரிய ஆயுதங்களால் வந்து மரங்களையும் மனிதர்களையும் வெட்டி சாய்க்கிற ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். அது அது ஒரு வகை, வேறு வகையான ஆயுதம். இந்த சிற்றுளி இருக்கு பாத்தீங்களா, இத்தனை தான் உளி இருக்கும். இந்த உளி பாருங்க, மலைய மலைய கூட அடிச்சு கொடைஞ்சு குகையாக்கி சிலையாக்கி சிற்பமாக்கி இப்படி அந்த உளிக்கு வந்து அவ்வளவு அப்படி ஒரு தன்மை உண்டு.
இந்த களத்தில் வென்றான்ங்கிற குறும்படத்தை எடுக்கிறதுக்கு யாரை இறக்கி இருக்காப்புல? விக்கி அம்மா. இதாங்க, எந்த அரண்மனையாவது இறங்கி வருமாங்க? நம்ம எத்தனை அரண்மனைகளை பார்த்திருக்கோம், எத்தனை ராஜாக்களை பார்த்திருக்கோம், எத்தனை ராணிகளை பார்த்திருக்கோம், எத்தனை சமஸ்தானங்களை பார்த்திருக்கோம். இந்த ராணி அம்மா அவங்கள கொண்டாந்து பாருங்க, அவங்களோட ஆசீர்வாதத்தோட அந்த டைட்டில் அப்படி போட்டு என்ன இந்த சாதனை எல்லாம் சாதாரண ஆள் பண்ண முடியாது. சும்மா ஆள்தான் பார்க்க விக்கி புலி இல்லைன்னா இன்னொன்னு வச்சுக்கோங்க, ஒரு இந்த ஷார்ட் பிலிம்ல என்னை நடிக்க வைக்க முடியுமா? நான் ஒத்துக்குருவாடா. யாரோ பெரிய பெரிய ஆளுகள்லாம் கேட்டா மாட்டேன், நடிக்க மாட்டேன். இந்த ஷார்ட் பிலிமு நான் இது இதுன்னு இப்படி சின்ன விதங்கள்லாம் நான் வரல, நேரம் இல்லை, நான் பண்றது இல்லை. ஏன்னா சொன்னாப்புல ஏன்னா ஒரு நாள் நடிச்சப்படாது. நான் ஒரு நாள் தான் நடிச்சிருக்கேன். ஒரு நாளுக்கு ஒன்று அரை நாள் தான், ஒரு மணி நேரம் தான், ஒரு மணி நேரம் நடிச்சதான் நீங்க பார்த்தது. அப்புறம் பா ஏன்னா மனசுக்கு பிடிக்கணும். நடிகனுக்கு எழுத்தாளர் கூட வந்து முழுக்க நானே நானே துவங்கி நானே அப்படியே எழுதி எழுதி போய் முடிச்சிடலாம். ஆனா ஒரு நடிகனுக்கு இன்னும் ஒரு ஸ்கிரிப்ட்ல, இன்னும் ஒரு இயக்குனருடைய கதையில, இன்னொருடைய அவன் உருவாக்குற அந்த கேரக்டர்ல நான் இறங்கி நடிக்கிறதா இருந்தா எனக்கு மனசுக்கு பிடிக்கணும். என்னை பொறுத்தளவு எனக்கு மனசுக்கு பிடிக்கணும். விக்கி வந்து சொன்னாப்புல ஒரு மணி நேரம் தான் அப்படியே வந்தேன். பொதும்புன்னு சொல்லி சோழவந்தான் மதுரையில அவுட்டர்ல அந்த ஒரு வில்லேஜில் வந்து மாடியில இருந்து இறங்கி வந்தேன். ஒரு மணி நேரம் தான் சக்கு சக்கு சக்குன்னு போட்டு போயிடுச்சு. ஏன்னா எனக்கு கூட பயமா இருந்துச்சு, என்னடா எதுலயாவது இழுது இறக்கி விட்டுருப்பாங்க, கதை என்னன்னு முழுசா தெரியலையே அப்படின்னு நான் பயந்துகிட்டே இருந்தேன் பயந்துகிட்டே இருந்தேன். ஆனா ஒவ்வொரு அந்த அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருந்தாப்புல விக்கி, இதுப்பா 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 இதுப்பான்னு வந்துகிட்டே இருந்துச்சு. முழுசா நான் இன்னைக்கு படத்தை இப்பதான் பாக்குறேன். முழுசா இன்னைக்கு தான் நான் உங்களோட சேர்ந்து பாக்குறேன். இதுல நடிச்ச ஒவ்வொரு நடிகனும், இது குறும்படம் இல்லைங்க, ஒரு இந்த வித்தையை எங்கதான் கத்துக்கிட்டான்னு தெரியல விக்கி, சாதாரண முடியாது. பல வருஷம் பெரிய பெரிய இயக்குநர்கள்ட்ட பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு படம் எட்டு படம் வேலை பார்த்துட்டு தான் ஒரு ஒரு படம் பண்ணுவான் இயக்குனர். அதை ஜெயிக்கிறதோ தோக்குதோ தெரியல. யார்ட்டையும் எந்த தொழிலையும் கத்துக்கிறாம கத்துக்கிறாம இப்படி என்ன நேர்த்தி ஆர்டிஸ்ட்ல செலக்ட் பண்ணது நடிச்சிருக்காங்க. நான் என்னை விடுங்க, நடிச்சிருக்கான் பாருங்க ஒவ்வொருத்தரும். ராஜேஷ் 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 என்ன பாருங்க, வந்து இறங்க அப்படி வந்த ஒரு அதாவது தான் அடிபட்ட சிங்கம், இந்த ஒரு சிங்கம் தான் அடிபட்டு அந்த சிங்கம் இல்ல, தன்னுடைய துணை இணை அல்லது குட்டி அடிபட்ட அந்த அந்த சிங்கத்துக்கு வரும் பாருங்க கோபம். தானா அடிபட்டு வர்ற கோபம் வேற. தன்னுடைய இணைக்கு அல்லது தன்னுடைய குட்டிக்கு அடிபட்டு போச்சு, அவன் ஒரு எதிரி தாக்கிட்டான்னா அவனை பார்த்து கிளம்பு பாருங்க அந்த சிங்கம். அந்த குறி என்ன அருண்மொழி தேவன் என்ன கேரக்டர் எப்படி பண்ணியிருக்கான். எனக்கு மருமகன் தான் கந்தசாமி, இந்த கதை சொல்றாரு இல்லையா இன்ஸ்பெக்டர், அவர் எனக்கு மருமகன் தான், எங்க ஊர் பெருநாளி. அவருடைய நடிப்பு என்ன தவசி என்ன இறந்துட்டாரு. நானும் அவரும் ஏறக்குறைய பத்து பத்து பன்னெண்டு படங்கள் நடிச்சிருக்கிறோம். என்ன அவர் தவசி என்ன என்ன அவர் வந்து நின்னாலே அந்த தாடியோட வந்து நின்னு ஒரு பார்வை பார்த்தாலே போதும். அந்த ஸ்டெப் இந்த வயசுல போடுறாரு பாருங்க, எல்லாம் போடுறாங்க. அவ்வளவு வரை வேலை வாங்க நம்ம இத்தனை ஆர்டிஸ்ட் என்னென்ன வாங்கணும். இன்னும் ஒண்ணு கேமரா, கேமரால அற்புதமா இருக்கு. என்ன வாங்கல, ஒரு குறும்படம் பாக்குற மாதிரி என்ன குறுமை. சீன் பியூட்டிமாங்க சினிமாவில, சீன் பியூட்டிமாங்க, பா பார்க்க அப்படியே அழகா இருக்கும். அப்படி சாங், அந்த சாங் தூக்கிட்டு போகுது. ஏங்க புதுசா ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க, இருபத்தி எட்டு நிமிஷத்துக்கு ஒரு சின்ன பையன். அந்த படத்தை பார்த்து என்னைய மாதிரி ஆளுகள் velaramamoorthy அழுக வச்சுட்டாங்க. அந்த சாங் அவர் போட்டிருக்காரு, அந்த பாட்டு, அந்த அந்த பாடி கிடக்கிற போது அந்த பாது போத்திலா அப்படி பார்க்க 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 கண்ணு கண்ணீர் வரும். அப்படி எல்லா பேரும் கேமரா, மியூசிக், எடிட்டிங், எடிட்டிங் சூப்பர் எல்லாம். அதே மாதிரி ஆர்டிஸ்ட், எந்த ஆர்டிஸ்டாவது ஒரு குறும்படத்தில் நடிக்கிற மாதிரி நடிச்சுக்கானா? அவ்வளவு தேர்ந்த நடிகர்களை நடி அவங்க அந்த வேலையை வாங்கியிருக்காங்க விக்கி. மிகச்சிறந்த. அன்னைக்கு நான் மதுரையில சொன்னேன், விக்கிட்ட சொன்னேன், ஏப்பா விக்கி உன்னைய பார்த்தா லேசா நினைப்பா, லேசா தெரியுது, ஆனா நீ பெரிய காரியக்காரன்டா, நீ பெரிய காரியக்காரன், பெரிய பெரிய சாதனை ஒண்ணு நீ. அதான் சொன்னேன், இந்த சின்ன ஒரு ஷார்ட் பிலிமு ஒரு மணி நேர படம் அரை மணி நேர படம் நின்றாத, பெருசா திட்டமிடு. நீ எவ்வளவு பெருசா திட்டமிட்டாலும் உன்னால ஜெயிக்க முடியும், ஜெயிக்கிறான். அவ்வளவு இருக்கு. ஆச்சரியமா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. சினிமால படம் எத்தனையோ பாக்குறோம் இல்லையா, இப்படி ஒரு நேர்த்தி வேலை வாங்கி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல, ஒன்றரை வருஷமா ரெண்டு வருஷமா ஏன்னா இவ்வளவு எவ்வளவு நெருக்கடி. அம்மா அம்மா அவங்களுடைய ஆசீர்வாதம் முழுக்க இருந்தாலும் ஆதரவு இருந்தாலும் ஒரு பையன் இவ்வளவு தூரம் இழுத்து பறிச்சு என்ன ஒரு அருமையான படத்தை, என்ன என்ன கதை இருந்துச்சு, கதை என்ன டக்குன்னு நான் அந்த நீயா நானா யார் ராஜேஷ் அவனுக்கு பார்ட் டூ ஷார்ட் பிலிமுக்கு ஒரு பார்ட் டூ, இந்தியன் டூ மாதிரி. என்ன கெட்டிக்கார உண்மையிலேயே இல்ல. இந்த தந்திரங்கள் வந்து சினிமாவுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். உனக்கு நான் அப்பா மனசார வாழ்த்துறேன், நீ மிகப்பெரிய ஆள் ஆவ. அப்படிப்பட்ட ஒரு படைப்பை நீ கொடுத்திருக்கிற. இந்த படைப்பு வந்ததற்கு முழுக்க முழுக்க இதனுடைய புக புகழாரத்தை, வெற்றிகளை, அத்தனை உயரங்களையும் அம்மா காலில் தான் நீ சமர்ப்பிக்கணும். அவங்க காலில் சமர்ப்பிக்கணும். யாரும் செய்ய முடியாத காரியம். துட்டை வச்சுக்கிட்டு இருப்பாங்க எல்லாரும், யாரும் இருக்க மாட்டாங்க. இது காசை கொடுத்துடலாம்ப்பா, உனக்கு ஆதரவா பேசி பேசி என்ன ஒரு பிள்ளை மாதிரி ஒரு பேரை மாதிரி உன்னை கொண்டாந்து வளர்த்து கூட நிறுத்தினாங்க. அவங்களுக்கு நீ காலமெல்லாம் நன்றி கடன் பட்டுக்கணும். நீ மட்டுமல்ல, நீ மட்டுமல்ல, நம்ம இனமே கடன் பட்டு. அப்படிப்பட்ட ஒரு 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 மாபெரும் ஆளுமை. அந்த அம்மாவோட ஆசையோட ஒரு அருமையான படத்தை கொடுத்துருக்கிற. இதுல இதுல நான் ஒரு ஒரு மணி நேரம் நடிச்சிருக்கேன். ஒரு மணி நேரம் நடிக்க எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆனா ஆனா வேலராமூர்த்திக்கு ஒரு மணி நேரம் இல்ல, ஒரு பத்து நிமிஷம் கொடுத்தா அடிச்சு போயிரு. எனக்கு இற வேணும், எனக்கு இற வேணும். என்ன இது ஆக ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆஹ் இன்னொன்னு இந்த கதை எதை பேசுது, வீரசிங்க நாடுன்னு ஒரு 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 வாழ் வாழ்வியலை வாழ்விடத்தை அந்த மண்ண மண்ணோட குணத்தை பேசுது, மண்ணோட குணத்தை பேசுது, மக்களோட குணத்தை பேசுது. இன்னும் இது விரிச்சு போனா என்ன ஆக போகுது நமக்கு தெரியாது. இருந்தாலும் அவ்வளவு அக்கறையோட வில்லன வில்லனா நம்ம பார்க்க முடியல, நம்ம வில்லன வில்லன நம்ம பார்க்க முடியலையே. அவனையும் பாத்தீங்கன்னா யாருப்பா எங்க அவனா அருமையா பண்ணியிருக்கப்பா, நல்லா பண்ணி நல்லா பண்ணியிருக்க. எல்லா பேருமே அருமையான டீமு. ஒரு மிகச்சிறந்த படைப்பை நானும் அதுல ஒரு பங்காளியா இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. விக்கிக்கு, இதில் பங்கெடுத்த அத்தனை கலைஞர்களுக்கும், ராஜேஷுக்கு, குறிப்பா ராஜேஷுக்கு, ஹீரோ ராஜேஷுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கு. நீ உன்னை தயார் பண்ணிக்கோ, நீ உன்னை தயார் பண்ணிக்கோ. ஏன்னா நீங்க எங்களுக்குள்ள திருச்சிக்குள்ளேயே இப்படி ஷார்ட் பிலிம் எடுத்துக்கிட்டு இருக்கலாம். அங்கே சென்னைக்கு வந்து எல்லாருக்கும் பெரும்படங்களுக்கு வந்து எல்லாருக்கும் அங்கே பயங்கரமா இருப்பாங்க சினிமாக்காரங்க. சினிமாக்காரங்க பயங்கரமா இருப்பேன், அவங்களை ஜெயிச்சு வரணும். ஆனால் இந்த காவிரி தா காவிரி தண்ணி குடிச்ச திருச்சிக்காரன் எல்லாத்தையும் ஜெயிப்பேன், உறுதியா ஜெயிப்பேன். உங்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தின் மூலமாக அம்மாவை சந்திச்சது நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மரியாதைக்குரிய ஐயா அவர்களுக்கு மேயர் அம்மா அவர்களுடைய கரங்களால் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.